வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கைனிலாம் வந்து எங்கள் கைனி தாங்க. பச்சை தீவனம், கோ கோரப்பில்லு. இது பார்த்தீங்கன்னா வந்து மாடெல்லாம் வந்து கட்டியிருக்கிறோம். எவ்வளோ சுத்தமாக வந்து மேய்ஞ்சிருக்குது பாருங்கள். எங்கள் மாடு தான். எப்படி பார்க்குது பாருங்கள் எங்கள் மாடு. நான் வீடியோ எடுக்கிறதே வந்து பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம கைனி தாங்க இது மொத்தம். கண்ணு கெட்டின அளவுக்கு வந்து தீவன பயிர் தான் மொத்தம். அப்படியே வந்து நம்ம மாட்டுகளுடைய பேர்லாம் வந்து சொல்கிறேன். எந்த பேர் வந்து நல்லா இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நான் வந்து சொல்கிறேன், லைனாக வந்து பாருங்கள். இவ மேயராளி இவளுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரோஜா. ரோஜா அங்கே பாரு, ரோஜா. இவளுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து பட்டு. பட்டு எப்படி பார்க்குறா பாருங்கள். இந்த பட்டுன்ற இந்த மாடு பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோடைய பேர் பார்த்தீங்கன்னா புஜ்ஜிமா. இப்போல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு ரெடியாக இருக்காங்க வீட்டுக்கு போகிறதுக்கு, தண்ணி குடிக்கலான்ட்டு. இவளுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து மகராசி. எங்கள் வீட்டிலே இருக்கிற மாட்டிலே வயசான மாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தாங்க. எங்கள் அம்மா வந்து மகராசின்னு வந்து கூப்பிடுவாங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளச்சி. இவளை வந்து நாங்கள் வெள்ளை பொண்ணுன்னு கூப்பிடுவோம். வெள்ளைக்காரி இவ பேர். அப்படியே இன்னும் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து நாங்கள் வந்து குள்ளை வாத்துன்னு கூப்பிடுவோம். எங்கள் வீட்டிலே இருக்கிறதுலே குள்ளமாக இருக்கிற மாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தான். அதனால் குள்ளை வாத்துன்னு கூப்பிட்றது. அப்படியே அது பின்னாடி இருக்கிற இந்த மாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெரிய வாத்துன்னு வந்து கூப்பிடுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டு பண்ணை தாங்க வச்சு பார்த்துன்னு இருக்கிறோம். அக்ரிகல்ச்சர் தான். நம்ம சேனலுக்கு இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோலாம் நம்ம வந்து மேலும் மேலும் போடுவோம். நம்ம சேனலுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்குற நீங்கள் யாருன்னா வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இது பார்த்தீங்கன்னா வந்து பச்சை தீவனம் கோரப்பில்லு தான். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சிகப்பு தீவனம் யூரியா போட்டுக்கிறோம். நல்லா வந்து வளர்ந்துருக்குது. வளர்ந்து வந்த பிறகு அறுத்து போடலான்னு இருக்கிறோம். அப்படியே இது பார்த்தீங்கன்னா வந்து மண் மோடுங்க. இந்த மண் மோடு எங்களுது தான். புறம்பு வந்து எடுத்துன்னு வந்து கொட்டியிருக்கிறோம். அந்த புறம்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோடு போடலான்னு இருக்கிறோம், வழி. அதனால எடுத்துன்னு வந்து கொட்டியிருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து போடுவோங்க நம்ம சேனலில் வந்து வீடியோ. அதனால் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. அப்படியே பாருங்கள். இங்கே மண் மூட்டை மேலே நின்று காட்டுறேன். எங்கள் வீட்டு மாடு தான் மொத்தம். நான் வந்து எடிட் பண்ண சொல்ல வந்து வாய்ஸ் அவர் வந்து கொடுக்கல, வீடியோ எடுத்துன்னு சொல்லி அப்படியே பேசுகிறேன், லைவாக பேசுகிற மாதிரி. அப்படியே எங்கள் கைனி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்நகர் வந்து ஃப்ளாட் போட்டிருக்காங்க எங்கள் கைனி ஓரத்துலேயே. இதுதாங்க என்னுடைய லைஃபு, வாழ்க்கை எல்லாமே இதுதான். என்னுடைய மாடு, அப்புறம் எங்களுடைய கைனி, இதுதான் எங்களுடைய லைஃபு. சரி நண்பா, இன்றைக்கான வீடியோ பார்த்தா முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம வந்து நாளை சந்திப்போம். Okay, see you, tata, bye bye.